காரைக்கால் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட கோவில்பத்து ஓமக்குளம் பகுதியில் நரிக்குறவர்கள் வசிக்கும் பகுதியில் போதிய கழிவறை வசதிகள், குடிநீர் வசதிகள் மற்றும் எல்ஜிஆர் பட்டா வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வைத்துள்ளனர். பொதுமக்கள் கோரிக்கைகளை அடுத்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் கோவில்பத்து ஓமக்குளம் பகுதியில் நரிக்குறவர் வசிக்கும் பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அந்த பகுதி பொதுமக்களிடம் கலந்துரையாடிய மாவட்ட ஆட்சியர் அங்கு போதிய கழி அங்கு போதிய கழிவறை குடிநீர் வசதிகள் உள்ளதா, வீடுகளில் கழிவறைகள் இருக்கிறதா என பொதுமக்களின் தேவைகள் குறித்து முழுமையாக கேட்டறிந்தார். மாவட்ட ஆட்சியரிடம் அந்த பகுதி பொதுமக்கள் பேசும் பொழுது குடிநீர் வசதி போதிய அளவில் இல்லை எனவும், கழிவறை வசதி எந்த வீட்டிலும் இல்லை, நகராட்சி மூலம் போதிய கழிவறை வசதிகள் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் வீடு இல்லாத குடும்பத்தினருக்கு அரசாங்கம் மூலம் வீடு கட்டித்தர வேண்டும், பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும், இளநிலை படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஒரு சில வீடுகளில் மின் வசதி இல்லை, அவர்களுக்கு மின் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். பின்னர் அந்த பகுதி பொதுமக்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் பெண்கள் மகளிர் குழுவில் இணைந்து அரசின் நலத்திட்டங்களை பெற வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார். இங்கு உள்ள குழந்தைகளை அங்கன்வாடியில் சேர்த்து பயன்பெற வேண்டும். சுகாதாரத்துறை மூலம் வரும் ஆஷா பணியாளர்களும் ஆயுஷ்மான் பாரத் அட்டையை விண்ணப்பித்து பயன்பெற வேண்டும் என அறிவுறுத்தினார். குழந்தைகளை கண்டிப்பாக பள்ளிக்கு அனுப்ப வேண்டும், யாரையும் பள்ளிகளில் இடைநிறுத்தக்கூடாது. பட்டா இடங்களில் ஏதேனும் வீடு கட்டுவதற்கு உதவிகள் தேவைப்பட்டால் மாவட்ட நிர்வாகத்தை அணுகலாம் என பொதுமக்களிடம் தெரிவித்தார். காரைக்கால் நகராட்சி மூலம் பொது கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும், கூடுதல் குடிநீர் குழாய்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து திருநகர் பகுதியில் மேம்படுத்தப்பட வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர அப்பாராவ் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது காரைக்கால் நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா, நகராட்சி செயற்பொறியாளர் திரு லோகநாதன், நகராட்சி உதவி பொறியாளர் திரு ஜோதி பாசு மற்றும் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
Ask them to come to my office.
இப்படியே வாங்க, இப்படியே வாங்க.
இருங்கம்மா, இருங்கம்மா, இருங்கம்மா.
படிக்காம விட்டு போனாங்கல்ல, இன்கம்ப்ளீட்டா இருக்குல்ல, அவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு சார் ஆஃபீஸ்
நம்பர் வாங்கி நம்பர் வாங்கி
நம்பர் இல்லைன்னா நீங்கள்
எல்லாரும் வந்து வசதி எம்பிசியில் ஸ்காலர்ஷிப் காசு அது இது தராம
எம்பிசின்னு சொல்லாத, எம்பிசி நான் தான் எம்பிசி.
கொடுத்தாங்கன்னா வீடு கட்டிடுவாங்க.
வேற வேற
ஓகே, நீங்கள் பேசிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணுங்க.
சரிங்க.